உழவு வேலை இந்த வயல்கள்லேயே முக்கியமான வேலை எதுன்னு கேட்டோன்னா உழவு வேலை தான். ஏன்னா அதுதான் எந்த ஒரு பயிர் செஞ்சாலும் அதுக்கு அதுதான் ஆரம்பம். அந்த வகையில் இன்றைக்கி நம்மளுடைய அப்பா வந்து நமக்கு இதை சொல்லித்தர போகிறாரு. நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், இருந்தாலும் அப்பா வந்து நம்மளை நம்பி இந்த வண்டியை கொடுத்து இன்றைக்கி இந்த வயலை நீ தான் உழுவணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு கொஞ்சம் ஈஸி தாங்க. இந்த பக்கம் பிடிச்சோன்னா இந்த பக்கம் திரும்பும், அங்கிட்டு பிடிச்சோன்னா அங்கிட்டு திரும்பும். ஆனால் சேத்துல நடக்கிறது தான் கால் வலிக்கும், அது ஒரு விஷயம். இருந்தாலும் நம்மளுடைய வயலுக்கு நாம தானே பண்ணி ஆகணும். இதுக்காக வெளியாளாக வருவாங்க, நம்மள்ட்டே வண்டியை வச்சுட்டு நம்ம ஓட்டாமல் இருந்தால் எப்படி? இதில் என்ன ஒரு டாஸ்க்னா, இவங்க இந்த வயலை நட்டு முடிக்கிறதுக்குள்ளே இதை நம்ம ஓட்டி ஆகணும். அப்போ தான் அவங்க அங்கேருந்து இதை வந்து நடுறதுக்கு கரெக்டான டைமிங் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நைனா வந்து நீ ஓட்டி கிழிச்சது போதும் வண்டி என்கிட்ட விட்றா அப்படின்ட்டு நைனா வாங்கிட்டு நம்மள்ட்ட சாக்கை கொடுத்துட்டாரு, போய் நாற்று தூக்குன்ட்டு. சரி, இது வரைக்கும் கொடுத்தாரு, அடுத்தடுத்து படிப்படியாக கற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுலேயே முக்கியமான வேலை எதுனா இந்த மாதிரி வரப்பில் ஏற்றி இறக்குறது தாங்க. கொஞ்சம் கவனக்குறைவு இருந்தாலும் ஆளையும் காலி பண்ணிடும், வண்டியும் வீணாக போயிடும். அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக வரப்பில் ஏற்றணும். அந்த உழவு ஓட்டிட்டு வெளியே வந்து பார்த்தோன்னா உடம்பு ஃபுல்லாக சேராயிருங்க. இருந்தாலும் அது நல்லது தான். சரி, அடுத்த வேலையை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.